இன்றைக்கு ஆளுகிற கட்சியாக இருக்கிற பாஜக அவரை போல் உலகத்திலே எதுவும் எங்களுக்கு வேண்டாம், இந்தி மட்டும் திணித்தால் போதும் என்று கருதுகிறார்கள். இந்தி திணிப்பை எதிர்ப்பதில் நாம் எந்த விதமான காம்ப்ரமைஸும் அண்ணாவும் செய்யவில்லை, கலைஞரும் செய்யவில்லை, தளபதி செய்யவில்லை. எதிர்காலத்திலே யார் கட்சிக்கு தலைவராக வந்தாலும் யாரும் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு என்ன, இந்தியா ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி என்று எல்லாரையும் சேர்த்து பட்டியலே மாடு ஆடுகளை அடைப்பதை போல் இந்த இந்தியாவிலே எல்லா இனத்தையும் ஒன்றாக்கிவிட வேண்டும் என்று கருதுகிறார்கள். இந்த வேலை பாட்னாவிலே நிறைவேறலாம், உத்தரப்பிரதேசத்திலே நடக்கலாம், பஞ்சாபிலே நடக்கலாம், மற்றிருக்கிற பல மாநிலங்களில் நடக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர் இருக்கிற வரையில் அந்த பருப்பு வேகாது என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தி எதிர்ப்பு நாளை ஒட்டி இன்றைக்கு இந்த கூட்டம் நடக்கிறது. ஆதிக்க இந்தியை எதிர்த்து நீதிக்காக போராடி மாண்டுவிட்ட தியாகிகளுக்கெல்லாம் அஞ்சலி செலுத்துகின்ற நாள் இந்த நாள். யாருக்கு எந்த வேலை எப்படி இருந்தாலும், வேறு எந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளாவிட்டாலும், தாய்மொழி காப்பதற்காக தணலிலே விழுந்து செத்தவர்கள், துப்பாக்கிக்கு மார்பு காட்டி இறந்து போனவர்கள், விஷம் குடித்து செத்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு நன்றி உணர்வோடு ஒரு அஞ்சலி செலுத்துவதற்காக நாம் போக வேண்டும் என்ற உணர்வோடு வந்திருக்கிறீர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தனிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேறு ஒரு பொது நாள் பொதுக்கூட்டத்துக்கு வராவிட்டால் கூட பரவாயில்லை, இந்த கூட்டத்துக்கு நான் போகாவிட்டால் நான் திமுக காரனா அல்ல என்ற உணர்வு ஒவ்வொருவர் மத்தியிலும் ஏற்பட்டிருப்பதை நான் பார்த்து வியந்து போகிறேன். இந்த உணர்வு இருக்கிற வரையில் இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் அசைக்கி பார்க்க முடியாது. ஒவ்வொரு இயக்கத்திற்கும் ஒரு கொள்கை இருக்கும். ஆனால் கால பரிணாமத்தில், கால வளர்ச்சியில் கொள்கைகள் கொஞ்சம் கொஞ்சமாக காம்ப்ரமைஸுக்கு போகும். அந்த கொள்கையோடு ஒரு டீலிங் செய்து கொள்வார்கள். உதாரணத்துக்கு நான் சொல்லுகிறேன், ஒரு காலத்திலே கடவுள் இல்லை பெரியார் அவர்கள் சொன்னார்கள். நாம் அப்படி அல்ல. ஓட்டு கேட்க போகிற பொழுது அது சொல்லிவிட்டு போனால் ஓட்டு போட மாட்டான். அதற்காக நாம் அண்ணா அவர்கள் ஒரு காம்ப்ரமைஸ் ஃபார்முலா வைத்தார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நாங்கள் அப்படி இல்லைங்க, அது ஐயா தான் சொல்றார், நாங்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒரு ஓட்டு போட்டுருங்க, இது கேட்டுருவோம். அதே போன்றுதான் இந்த இந்தியை எதிர்த்து கொண்ட காலத்தில் பிரிவினை போகிறீர்களா என்று கேட்டார்கள். இந்திய எதிர்க்க இந்திய ஆதிக்கத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். ஒரு காலத்தில் பிராமணர்களை எதிர்த்தோம். அண்ணா சொன்னார், பிராமணர்களை அல்ல பிராமணியத்தை தான் எதிர்க்கிறோம் என்று சொன்னார். ஆகவே கொள்கையிலே சில நேரங்களில் காம்ப்ரமைஸ் செய்து கொள்வது உண்டு. ஆனால் இரண்டு கொள்கைகளில் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த விதமான காம்ப்ரமைஸும் செய்து கொள்ளவில்லை. ஒன்று, இந்தியை எதிர்ப்பதில், இந்தி திணிப்பை எதிர்ப்பதில் நாம் எந்த விதமான காம்ப்ரமைஸும் அண்ணாவும் செய்யவில்லை, கலைஞரும் செய்யவில்லை, தளபதி செய்யவில்லை. எதிர்காலத்திலே யார் கட்சிக்கு தலைவராக வந்தாலும் யாரும் செய்ய மாட்டார்கள். காரணம், இது ஊனோடு உயிரோடு கலந்திருக்கிற ஒரு பிரச்சனை. இது காம்ப்ரமைஸ் கிடையாது. ஆனால் நாம் எந்த அளவுக்கு இதை உறுதியாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வடநாட்டில் இருக்கிறவர்கள் இந்தியை திணிப்பது என்ற உறுதியோடு இருக்கிறார்கள். முன்னாலே காங்கிரஸ்காரர்கள் இருந்தார்கள், அவர்களாவது கொஞ்சம் நாகரிகம் தெரிந்தவர்கள். பண்டித ஜவஹர்லால் நேரு ஒரு பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் ஒரு வாக்குறுதி கொடுத்தார், இந்தி பேசாத மக்கள் விரும்புகிற வரையில் ஆங்கிலம் தொடர்ந்து இருக்கும் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு ஆளுகிற கட்சியாக இருக்கிற பாஜக அவர்களை போல் உலகத்திலே எதுவும் எங்களுக்கு வேண்டாம், இந்தி மட்டும் திணித்தால் போதும் என்று கருதுகிறார்கள். ஆகையினாலே தான் பாராளுமன்றத்தில் கிருஷ்ணசாமிக்கு தெரியும், ஆங்கிலம் தெரிந்த பலர் இருக்கிறார்கள், அமைச்சர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய நண்பர்கள் ஆங்கிலத்தில் பேசினாலும் அவர்கள் ஆங்கிலத்தில் பதில் சொல்வதில்லை, இந்தியில் தான் சொல்லுகிறார்கள். மறந்து கூட ஒரு வார்த்தையை ஆங்கிலத்தில் உச்சரிக்க மறுக்கிறார்கள். அந்த சபாநாயகர் அவர்களை ஒரு நாள் நான் பார்க்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவருக்கு இந்தி இங்கிலீஷ் தெரியாது என்று நினைத்தேன். ஆனால் அற்புதமான என்னிடத்தில் இங்கிலீஷில் பேசினார். பிறகு நீங்கள் எப்படி என்ன செய்கிறீர்கள் தொழில் என்று கேட்டேன். நான் அட்வொகேட்டாக இருந்தவன் தான். அட்வொகேட் மட்டுமல்ல, அந்த பார் அசோசியேஷன் தலைவராக இருந்திருந்தார். அவ்வளவு இங்கிலீஷ் தெரிந்தவர். இதுவரையில் பார்லிமெண்டில் இந்த 4-5 வருஷத்தில் ஒரே ஒரு வார்த்தை கூட ஆங்கிலத்திலே சொல்லவில்லை. மொத்த இந்தியாவை சொல்லுது. எல்லோரும் சொல்லுகிறார்கள். நம்ம ஆட்கள் இவர் பேசிவிட்டு வருகிறார்கள். தமிழில் பேசணும் தமிழில் பேசணும், இங்கிலீஷில் பேசணும் பேசணும், ஆனால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. அவர்களுக்கு என்ன, இந்தியா ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி என்று எல்லாரையும் சேர்த்து பட்டியலே மாடு ஆடுகளை அடைப்பதை போல் இந்த இந்தியாவிலே எல்லா இனத்தையும் ஒன்றாக்கிவிட வேண்டும் என்று கருதுகிறார்கள். இந்த வேலை அவர்களுக்கு வேண்டுமானால் பாட்னாவிலே நிறைவேறலாம், உத்தரப்பிரதேசத்திலே நடக்கலாம், பஞ்சாபிலே நடக்கலாம், பத்திருக்கிற பல மாநிலங்களில் நடக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர் இருக்கிற வரையில் அந்த பருப்பு வேகாது என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், உலகத்திலேயே மொழிக்காக 8 மறவர்கள் தீக்குளித்து செத்திருக்கிறார்களே, இந்த உணர்வு வேறு எவருக்காவது உண்டா? இன்னும் பல பேர் சாவதற்கு கூட தயாராக இருப்பார். ஒரு காலகட்டம் வந்தால் அந்த உணர்வை என்றைக்கு நாம் கட்டி காக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நாம் இதை இந்த அஞ்சலி செலுத்துகிற நாளை ஆண்டுதோறும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நான் சொன்னேனே, 2 கொள்கைகளிலே நாம் காம்ப்ரமைஸ் செய்து கொள்ள மாட்டோம். ஒன்று, மொழிக் கொள்கையிலே காம்ப்ரமைஸ் கிடையாது. இன்னொன்று, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வாழ்வளிக்கிற அந்த பிரச்சனையிலையும் நாம் காம்ப்ரமைஸ் செய்து கொள்வது கிடையாது. எனவே இந்த கட்சி ஆரம்பித்தது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், அவர்களுக்கு வாழ்வளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கட்சி ஆரம்பித்தார்கள். பிறகு அந்த கட்சி வளர்ந்து வர்றது, அதனுடைய வளர்ச்சி வந்ததற்கு பிறகு ஒரு காலகட்டம் வந்து அரசியல் இருந்தால்தான் நாம் நினைத்ததை சாதிக்க முடியும் என்பதற்காக தேர்தலை நிற்க வேண்டிய கட்டாயம் வந்தது. அதனால்தான் அந்த தேர்தலிலே தின்றால் கூட இந்த பேக்வேர்ட் கம்யூனிட்டிக்கு தீங்கு நேருமானால் இந்தி எதிர்க்கிற அதே வேகத்தோடு முன்னேற்ற கழகம் எதிர்க்கும் என்பதைத்தான் இரண்டு பேர்களை நாம் காம்ப்ரமைஸ் செய்து கொள்ள மாட்டோம். எனவே அந்த திட்டங்களை எல்லாம் எடுத்துச் சொல்வதற்காக நம்முடைய நோடர்கள் பாராளுமன்றத்தில் பேசுகிறார்கள், இங்கே இருக்கிற நண்பர்கள் சட்டமன்றத்திலே பேசுகிறார்கள். ஆனாலும் எந்த விதமான இதற்கும் ஒத்து வராத ஒரு குரூப் பிஜேபி.
BJP அவர்கள் எப்படியும் நினைத்துவிட வேண்டும் என்று கருதுகிறார்கள். எனவே நண்பர் ஜெகத்ரட்சகன் சொன்னதைப் போல் உலகத்தில் ஒரு மொழியின் மீது இவ்வளவு பற்று பாசம் கொண்ட ஒரு இனம் உண்டென்றால் அது தமிழ் இனம் மட்டும்தான் என்பதை உலகம் உணர்ந்திருக்கிறது. இன்றைக்கு அதனுடைய விளைவாகத்தான் நேற்றைக்கு நான் 2 நாட்களுக்கு முன்னால் திருச்சியில் சேலத்தில் இருந்த அந்த இளைஞரணி மாநாட்டை பார்த்து மேடையில் உட்கார்ந்து இருக்கிற பொழுது அதைத்தான் நினைத்தேன். காரணம், நாங்கள் எல்லாம் மாணவராக இருந்து ஒரு 60-70 ஆண்டு காலம் இந்த இயக்கத்திலே வரைய இன்றைய வரையில் இருந்து கொண்டிருக்கிறோம். இனிமேலும் சிறிது காலம் இருக்கலாம். ஆனால் நம்முடைய இயக்கத்திற்கு இளம் குருத்துக்கள் வர வேண்டுமே என்று நான் நினைத்தேன். அன்றைக்கு அந்த மேடையை பார்த்த பிறகுதான் சொன்னேன், எதையும் தாங்கக்கூடிய சிங்க குட்டிகளாக லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கிலே அந்த குவிந்ததை பார்த்து இந்த இயக்கம் எப்படி எவனாலும் அழிக்க முடியாது. ஆனால் ஒன்றை நான் அங்கேயும் சொன்னேன், அவர்களுக்கு நடத்துகிற பயிற்சி கூட்டத்தை சொன்னேன், நம்முடைய இயக்கத்துக்கு அணி அணியாக வரலாம், அது மகிழ்ச்சியாக இருக்கும், அது ஒன்று. ஆனால் வந்தவர்கள் இந்த இயக்கத்தினுடைய கொள்கையை தெரிந்து கொள்ள வேண்டும். கொள்கை தெரியாவிட்டால் மரம் வைத்தால் அந்த மரத்துக்கு நீர் ஊற்ற வேண்டும், எரு போட வேண்டும். இரண்டும் இல்லாவிட்டால் வைத்த மரம் உடந்து போய்விடும். அதே போல் வருகிற இளைஞர்களுக்கு ஒரு பாசறை கூட்டம் வைத்து அவர்களுக்கு இந்த இயக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவர்கள் வந்திருப்பவர் ராவா வந்திருக்கிறார்கள், அவர்கள் அந்த உணர்ச்சியை ஊட்ட வேண்டும். அது செய்கிற காரியத்தை தாய் கழகத்தில் இருக்கிறவர்கள் பழைய மாதிரி பயிற்சி முகாம்களை நடத்தி மாணவரணி இளைஞரணி அவைகள் செய்ததன் மூலமாகத்தான் பலர் தென்படுவார்கள். நான் கூட சொல்லுகிறேன், எத்தனை பேர் 65 போராட்டத்திலே 212 பேர் ஜெயிலில் இருந்தோம் அண்ணாவோட. ஆனால் இணைத்து பார்த்தால் எனக்கு என்னை சுற்றி ஒரு 4-5 பேர் தான் இருக்கிறான் ஆளுங்க, மற்றவெல்லாம் எங்கே போனான்னு தெரியல, காலக்கொட்டில் போய்விடுவார்கள். ஆகையினால் மக்களுக்கு தொண்டு செய்வது மட்டுமல்ல, மொழி உணர்வையும் அவர்கள் காட்டி காக்க வேண்டும். இந்த இரண்டையும் செய்வதற்கு செய்யக்கூடிய ஆற்றல் நம்முடைய நாசர் போன்ற மாவட்ட கழக செயலாளர்களுக்கு உண்டு என்பதை நான் தெரிவித்து, வழக்கமாக சொல்ற கொடுக்கிற நீ சரியா இல்லை. எனவே என்னுடைய ஆதிக்க இந்திய அவர்களுக்கும் உங்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த அஞ்சலியை செலுத்தி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நாள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.